என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆப்பம் சுட்டுட்டு இருக்கேன்.
ஆப்பமா?
ஆப்பம், அது நுரையீரல் ஆனம் சட்னி, தக்காளி சட்னி.
ஓ, இது நல்லா புசு புசுன்னு வரும் ஆப்பம்.
நல்லா பஞ்சு பஞ்சா இருக்கு.
இது அமுக்கி காட்டு.
நல்லா சாப்பிட்டா மெத்து மெத்துண்டு. ஆப்பம் சூப்பரா இருக்கும் நம்ம வீட்டுல மட்டும்.
ஆமா, எல்லாருக்குமே எங்க அம்மா சுடுற ஆப்பம் ரொம்பவே பிடிக்கும். ஸ்கூலுக்குலாம் எடுத்துட்டு போனா எல்லாரும் எடுத்து சாப்பிடுவாங்க. அவங்க என்ன எப்படிடா இப்படி செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எடுக்க போறியா?
ம்.
வாவ்,
சூப்பரான பஞ்சு போல ஆப்பம், வேற லெவல். இல்ல பராச ஆப்பம் சுட்டா சூப்பரா இருக்கும். சரி, உனக்கு என்ன ஆப்பத்துக்கு குழம்பு வேணுமா? நுரையீரல் குழம்பு இருக்கு, தக்காளி சட்னி இருக்கு, எது வேணும்?
தக்காளி சட்னி தான் மதியானம் சாப்பிட்டேனே, அதனால சட்னியே சாப்பிடலாம்.
பாரு, எது வேணும் பாரு.
பாருங்க, ஆப்பத்துக்கு சட்னியும் நல்லா தான் இருக்கும், இதுவும் நல்லா தான் இருக்கும். அப்ப நம்ம என்ன சாப்பிடுறது? நல்லா அருமை.
ஓகே, தேங்காய் பால் சாப்பிடலாம். நைட்டு சாப்பிடுறது இல்லை தேங்காய் பால். காலை நேரமாக இருந்தால் தேங்காய் பால் சூப்பராக இருக்கும் ஆப்பத்துக்கு.
ஆமா, அதனாலதான் சட்னி வச்சு சாப்பிடுறது.
சட்னி சாணம்.
செம்ம டேஸ்ட்டு, எவ்வளோ சாஃப்டாக நல்லா மெத்த மாதிரி. அதை அப்படியே சட்னி தொட்டு அப்படியே வாயில் இறக்கணும், உடனே உள்ளே போயிடுதுங்க. சூப்பராக இருக்குங்க இந்த ஆப்பம். நீங்களும் இந்த மாதிரி ஆப்பம் ட்ரை.